இன்றைக்கி பாடுபட்டு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த பாடுபட்ட விவசாய பொருட்கள் வந்து சரியான நுகர்வோருக்கு போய் சேருதானா, சரியான முறையில் சேர்றதில்ல. நிறைய அக்ரிகல்ச்சர் வேஸ்டேஜ் நடக்குது. அதுவும் காய்கறிகள் வந்து பழங்கள் இதெல்லாம் வந்து ரொம்பவே வீணாகுதுன்னு சொல்லி அறிஞர்கள் சொல்கிறாங்க. அந்த பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா நம்மள இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தாமலேயே நம்ம வந்து வீணாகிறதா சொல்கிறாங்க. இதன் மூலமாக கார்பன் எமிஷன் சொல்லக்கூடிய கரிம நில வாய் பசுமை வாயுகள் வந்து மீத்தேன் வாயுகள் மூலமாக அந்த பொல்யூஷன் வந்து ரொம்பவே பாதிக்கப்படுது. இதனை குறைக்கிறதுக்காக புதிய முறையில் நம்ம வந்து ஒரு சோலார் போர்ட்டபுள் ட்ரையர் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த காய்கறிகளை இல்லை ஒரு கீரை ஐட்டங்களை இல்லை வந்து தேங்காய் உலர்த்திகளை வந்து நம்ம இந்த இதன் மூலமாக ரொம்ப குறைவான ஒரு நேரத்தில் ரொம்ப ஒரு த த நிறைவாக நல்லா சொல்கிறது சுத்தமாகவும் நம்ம வந்து சுகாதாரமாகவும் அந்த பொருட்களை காய வச்சு நம்ம விற்பனை செய்துக்க முடியுமா. இதன் மூலமாக விற்பனை செல்கிற மூலமாக வெளியே உலர்த்தி நம்ம பயன்படுத்தக்கூடிய அளவீடுகளை விட இதில் நம்ம பயன்படுத்தும் போது அதனோட நியூட்ரிஷன் வேல்யூ குறையிறதில்லைன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. நிறைய வாடிக்கையாளர்கள், நிறைய பெண்மணிகள் வந்து வீட்டிலேருந்தே வேலை செய்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கான சிறிய வடிவமைப்பு தான் இந்த அமைப்புகளை நம்ம பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக அவங்களுக்கு சின்ன சின்ன வந்து ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணுறது மூலமாக ஒரு கீ நம்ம கீரைகளை உலர்த்திக்க முடியும், பழங்களை உலர்த்திக்க முடியுது. இப்போ நான் வந்து கீரைகளெல்லாம் உலர்த்தி பொடி செய்து மசாலா பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஜாதிக்காய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஜாதிக்காய் உலர்த்துறாங்க, பழங்களை பாலா ப வள வாழைப்பழத்தை பண்ணுறாங்க, பலாப்பழத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அன்னாசியை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மாம்பழத்தை இது பண்ணுறாங்க. பனம் பனம் பனங்காய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை இது பண்ணி காய வச்சு மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதற்குண்டான நுகர்வுகள் நிறையவே தேவை இருக்குது. அதை நோக்கி மக்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்புகளை உண்டு பண்ணுங்கிறதுக்காக இந்த ஒரு வடிவமைப்பு நிறுவியிருக்கோம். நன்றி.